வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம vayalnandu சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, ரொம்ப வருஷமாக குழந்தை தங்காமல் போயிட்டு இருக்குங்களா? சரியாக உங்களுடைய ஓவலேஷன் நாள் பதினொன்று, பன்னெண்டு, பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து இந்த நாட்களில் இந்த மீனை மட்டும் நீங்கள் சாப்பிடுங்க. கருமுட்டை வளர்ச்சியும் உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். மற்றும் கருவும் குழந்தை கருவும் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து தங்கிடும். ஸோ அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம சேனலில் வீடியோவாக பார்க்க போகிறோம். வீடியோவை தயவு செஞ்சு கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக வந்து கேளுங்க. அப்போ தான் நான் சொல்ல வர விஷயம் உங்களுக்கு சரியாக வந்து புரியும். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலுக்கு இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணனாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் வேண்டியவங்களுக்கு இந்த தகவல் தேவைப்பட்டால் கண்டிப்பாக ஷேர் பண்ணவும் மறக்காதீங்க. இப்போது ரொம்ப வருஷமாக நீங்கள் வந்து குழந்தைக்காக ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க. எவ்வளவோ ட்ரீட்மெண்ட் எடுத்து எடுத்து நீங்கள் வந்து ரொம்ப சோர்ந்து போயிட்டீங்க. இன்னும் உங்களுக்கு வந்து குழந்தை வந்து தங்காமல் போயிட்டுருக்குங்களா? நிறைய பேருக்கு ஓவலேஷன் பற்றி தெரியும். தெரியாத பெண்கள் வந்து ஓவலேஷன் டைமில் சரியாக உங்களுடைய ஓவலேஷன் டேயில் calculator பண்ணி இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தையானது தங்கிரும். அப்படி இந்த ஓவலேஷன் பற்றி தெரிந்த பெண்களுக்கு கூட வந்து பார்த்திங்கன்னா நிறைய, அதாவது வந்து அவங்களுடைய உடல் சார்ந்த பிரச்சனையினால் மற்றும் அவங்களுக்கு சரியான சத்துக்கள் வந்து இல்லாமல் போகிறதுனாலே ஓவலேஷன் டைமில் இருந்து கூட அவங்களுக்கு வந்து குழந்தை கருவானது தங்காமல் போயிட்டுருக்கும். அப்படிப்பட்ட பெண்கள் நீங்கள் இந்த ஒரு மாதம் இந்த பதிவை பார்த்துட்டு கண்டிப்பாக நீங்கள் வந்து இதை ட்ரை பண்ணுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு குழந்தை வந்து தங்கிடும். என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய ஓவலேஷன் டைமில் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது அந்த கருமுட்டை வெளியில் வரக்கூடிய அந்த நாளில் தான் வந்து பார்த்திங்கன்னா இன்டர்கோர்ஸ் வந்து இருக்கணும். சில பெண்களுக்கு கருமுட்டையானது சரியாக வெளி வராமல் போயிட்டுருக்கும். அப்படி கருமுட்டை வெளியில் வந்து அவங்க வந்து இன்டர்கோர்ஸில் இருந்தாலுமே அடுத்தடுத்த நிகழ்வுகள் அந்த வந்து பார்த்திங்கன்னா கருமுட்டை சுழற்சின்றது உங்களுக்கு சரியான முறைப்படி வந்து நடக்காமல் போகிறதுனாலே வந்து பார்த்திங்கன்னா குழந்தை வந்து சரியாக உருவாகாமல் போயிட்டுருக்கும். ஏன்னா தரமில்லாத கருமுட்டை வந்து இருந்துகிட்ருக்கும். இல்லை கருமுட்டை வளர்ச்சியே சில பெண்களுக்கு இருக்காது. அப்படிப்பட்ட மெய் அந்த மாதிரி பிரச்சனை தான் இப்போ இருக்கக்கூடிய முக்கால்வாசி பெண்களுக்கு வந்து இருந்துகிட்ருக்கு. அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்னா, உங்களுடைய ஓவலேஷன் டைம் வரக்கூடிய இந்த டேஸில் நான் சொல்லக்கூடிய இந்த முக்கியமான நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மீனை மட்டும் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதம் குழந்தை கரு வந்து கட்டாயம் வந்து தங்கிடும். ஏன்னா அவ்வளோ பெரிய விஷயம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மீனில் வந்து இருந்துட்டு, இது பொதுவாக ரொம்ப ரொம்ப மலிவாக வந்து கிடைக்கக்கூடிய மீன் தான். ஸோ அதை எப்படி சாப்பிடணும், எதனால் அந்த மீன் சாப்பிடணும், அது சாப்பிட்டா நம்மளுக்கு எப்படி உங்களுக்கு வந்து குழந்தைய வந்து அந்த மாதத்தில் தங்குறதுக்கு எப்படி உதவி பண்ணுன்றது எல்லாமே வந்து தெரிஞ்சுக்கலாம். முதல்ல அந்த மீன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு வகை மீன் இருக்குது. மேக்ஸிமம் இந்த ரெண்டு வகை மீனில் உங்களுக்கு எது நீங்கள் நான் சொல்லக்கூடிய நாட்களில் அதிகமாக கிடைக்குதுன்றத மாதிரி நீங்கள் பிளான் பண்ணி அதை வாங்கி நீங்கள் வந்து சாப்பிடுங்க. முதல் மீன் வந்து பார்த்திங்கன்னா காணாங்கெழுத்தி மீன். இந்த காணாங்கெழுத்தி மீன் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் உங்களுடைய ஓவலேஷன் டேஸ், அதாவது இப்போ பார்த்திங்கன்னா இருபத்தெட்டு நாள் சுழற்சி கொண்ட பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பதினான்காவது நாள் வந்து ஓவலேஷன் இருந்துகிட்ருக்கும். அப்படி அந்த டேஸில் இருக்கக்கூடிய பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய பீரியட் வந்து பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினான்கு, பதினஞ்சு இந்த டேஸில் மட்டும் நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த காணாங்கழுத்தி மீனை வந்து பார்த்திங்கன்னா நான் சொன்ன இந்த ஐந்து நாட்களுமே டெய்லி வந்து சமைச்சு சாப்பிடுங்க. எதுக்கு இந்த காணாங்கழுத்தி மீனை வந்து பார்த்திங்கன்னா குறிப்பிட்ட ஓவலேஷனுக்கு இந்த பர்டிகுலர் டேஸில் மட்டும் சாப்பிடணும், அது எப்படி குழந்தைக்கு தங்க வைக்கிறதுக்கு அவ்வளோ பெரிய உதவி பண்ணுன்னு கேட்டிங்கன்னா, காணாங்கெழுத்தி மீன் பார்த்திங்கன்னா full and full omega three இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு மீன் வகை இது. இந்த மீனை வந்து பார்த்திங்கன்னா, ஏன்னா இப்போ ஒரு பெண் வந்து கருத்தரிக்கணும்னா அந்த பெண்ணுக்கு எல்லா விஷயமும் இருக்கிறதுக்கு ஒமேகா த்ரீ ரொம்ப ரொம்ப உதவியாக வந்து இருந்துகிட்ருக்கு. கண்டிப்பாக ஒமேகா த்ரீ வந்து பெண் கருத்தரிக்க செய்கிறதுல வந்து மிகப்பெரிய பங்கு வந்து இருந்துகிட்ருக்கு. இதுவே கருமுட்டை வளர்ச்சி இல்லாத பெண்களுக்கு இந்த ஒமேகா த்ரீ அதிகமாக இருக்கக்கூடிய இந்த காணாங்கெழுத்தி மீனை வந்து இந்த பர்டிகுலர் டேஸில் வந்து எடுத்துக்கும் பொழுது அவங்களுக்கு ஓவலேஷனுக்கு முன்னாடியிலேருந்தே ஒரு மூணு நாளுக்கு முன்னாடியிலேருந்தே இந்த மீனை ஸ்டார்ட் பண்ணும்போது, நீங்கள் சாப்பிட ஸ்டார்ட் பண்ணும்போது அந்த மீனில் இருக்கக்கூடிய அனைத்து சத்துக்களும் ஒமேகா த்ரீ சத்துக்கள் எல்லாமே உங்களுடைய கருப்பையை ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்து தயார்படுத்திடும். அது மட்டும் இல்லாமல் கருமுட்டை வளர்ச்சி இல்லாத பெண்களுக்கு கூட இந்த காணாங்கெழுத்தி மீன் சாப்பிடும்போது இந்த மூன்று நாட்களை சாப்பிடும்பொழுது வந்து பார்த்திங்கன்னா கருமுட்டையை வந்து உற்பத்தி செய்யறதுக்கும் நல்ல தரமான கருமுட்டையை வந்து பார்த்திங்கன்னா வளர செய்யறதுக்கும் மற்றும் சில பெண்களுக்கு கருமுட்டை வந்து நல்லா வளர்ந்தாலுமே அது வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆணோட ஸ்பெர்ம்ஸோடு சேர்ந்து ஒரு சரியாக குழந்தையை உருவாக்குற அந்த அளவுக்கு வந்து கெப்பாசிட்டி இல்லாமல் போய்ட்டுருக்கும். அப்படிப்பட்ட எல்லா விஷயத்துக்குமே நிச்சயமாக இந்த ஒமேகா த்ரீ அதிகமாக இருக்கக்கூடிய காணாங்கெழுத்தி மீன் அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு உதவி புரியும். இது வரைக்கும் இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்காத பெண்களாக இருந்தீங்கன்னா கட்டாயமாக இந்த பதிவை பார்த்துட்டு இந்த மாதம் உங்களுடைய பீரியட் முடிஞ்சு இந்த டேஸ்லேருந்து நீங்கள் கண்டிப்பாக இந்த மீனை எடுத்துக்கோங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிச்சயமாக குழந்தை அந்த மாதத்தில் தங்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப உதவியாகவே வந்து இருந்துகிட்ருக்கும். சரி, இப்போ என்ன மீன் சொல்லிட்டேன், உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அது எந்த டேஸில் எடுத்துக்கணுன்றதையும் வந்து சொல்லிட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா டெய்லி எடுக்காத எடுக்க முடியாத பட்சம் இந்த அஞ்சு நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த மீன் வந்து எங்களுக்கு கிடைக்குமா தெரியலக்கா, நாங்கள் அப்படி என்ன பண்ணுறது அப்படின்னா இன்னொரு மீன் வகையும் சேம் இந்த ஒமேகா த்ரீ அதிகமாக இருக்கக்கூடிய மீன் வகையும் வந்து இருந்துகிட்ருக்கு. சப்போஸ் இந்த மீன் கிடைக்காட்டியும் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அந்த அல்டர்னேட்டிவ் மீன் அது அதையாச்சும் கிடைக்குதான்னு நீங்கள் தெரிஞ்சுட்டு மீன்ஸ் உங்கள் வீட்டுக்கிட்ட பக்கத்தில் கிடைக்குதான்னு தெரிஞ்சுட்டு அந்த மீனும் வந்து நீங்கள் ஒரு அல்டர்னேட்டிவ் ஆப்ஷனாக உங்களுக்கு வந்து கொடுக்குறேன். ஃபஸ்ட்டு சாய்ஸ் வந்து பார்த்திங்கன்னா காணாங்கெழுத்தி மீன். அப்படி அந்த மீன் கிடைக்காத பட்சத்தில் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மத்தி மீன் வந்து கண்டிப்பாக நீங்கள் எடுத்துக்கோங்க. கிட்டத்தட்ட காணாங்கெழுத்திக்கு ஒரு ஈக்குவலாக அதை விட ஒரு படி அதிகமாக இருக்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா மத்தி மீன். மத்தி மீன் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எப்படி இருக்குன்னா இந்த படத்தில் இருக்க மாதிரி கவலை மீன் மாதிரி தான் இருக்கும். ஆனால் மத்தின்றது அது தனியாக இன்னும் ஒரு வெரைட்டி அது. ஸோ அதனால் நீங்கள் கவலை மீனை மாற்றி வாங்கிடாதீங்க. சரியாக நீங்கள் வந்து கடைங்களில் தெரிஞ்ச மீன் கடையில் வந்து பார்த்திங்கன்னா காணாங்கெழுத்தி மீன் இல்லை மத்தி மீன்ன்றது கரெக்டாக நீங்கள் வந்து கேட்டு வாங்கி இந்த பர்டிகுலர் டேஸில் வந்து சாப்பிட்டுட்டு வாங்க. இதை வந்து முடிஞ்ச அளவுக்கு இப்போ ஃப்ரெஷ்ஷாக உங்களுக்கு கிடைக்கிறதுன்றது ரொம்ப ரொம்ப வாய்ப்பு கம்மி தான். ஸோ முடிஞ்ச அளவுக்கு கிடைக்கும் பொழுது அதை வாங்கிட்டு வந்து சரியான முறைப்படி நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அதை பதப்படுத்தி வச்சுக்க நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நீங்கள் எப்படி அதை வீட்டில் நார்மலாக மீன் வாங்கி எப்படி ஸ்டோரேஜ் பண்ணிப்பீங்களோ அதுக்கேற்ற மாதிரி ஸ்டோர் பண்ணி நீங்கள் வந்து சாப்பிடுங்க. முடிஞ்ச அளவுக்கு அந்த நாட்களில் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்குமான்னு பாருங்கள். போயிட்டு மார்க்கெட்டில் பை பண்ணிட்டு வர மாதிரி பாருங்கள். அப்படி இல்லாத பட்சத்தில் வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. சரியான முறைப்படி நம்ம பதப்படுத்தி வச்சோன்னா கண்டிப்பாக மீன்கள் வந்து நம்ம இந்த ஐந்து நாள் எடுத்துக்கிறதுக்கு அதனுடைய பக்குவம் வந்து அதனுடைய தன்மையே வந்து பார்த்திங்கன்னா மருத்துவ குணத்தை இழக்காம தான் இருக்கும். ஸோ அதை நீங்கள் வந்து சரியாக தெரிஞ்சுக்கோங்க. காணாங்கழுத்தி மீன், மத்தி மீன், இந்த மீனை வந்து பெண்கள் உங்களுடைய ஓவலேஷன் வந்த பதினொன்று, பன்னிரெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு இந்த நாட்களில் தொடர்ந்து எடுத்துகிட்டு வாங்க. எடுத்துக்கணும்னு சொல்லிட்டேங்க்கா. எப்படி எடுத்துக்கிறதுன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு அதை ஃப்ரை பண்ணி எடுத்துக்காமல் இருந்தாலே போதும். குழம்பு மீனாக எடுத்துக்கோங்க. அதுவும் காலையில் இப்போ நான் எடுத்துக்கணும்னு சொல்கிறதுனால நீங்கள் வந்து அன்றைய நாள் முழுவதும் காலையிலையும் சாப்பிட்டு மதியானம் சாப்பிட்டு நைட் சாப்பிட்டு அந்த மாதிரி வந்து அதிகப்படியாக நீங்கள் வந்து எடுத்துக்காதீங்க. ஏதாவது ஒரு வேளை வந்து பார்த்திங்கன்னா மதிய வேளையோ இல்லை காலை வேளையிலையோ இல்லை ம இரவு வேளையிலையோ ஏதாவது ஒரு வேளை மட்டும் குழம்பு செஞ்சு அந்த குழம்பு மீனை வந்து எடுத்துக்கோங்க. உங்களுக்கு வந்து குழம்பு மீனே பிடிக்காத பெண்களாக இருந்தால் கூட உங்களுடைய குழந்தைக்காக சீக்கிரமாக உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா குழந்தை தங்கணும், இந்த மாதம் எனக்கு குழந்தை வேணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் அந்த மாதிரி பொரிச்சது ஆயில் சேர்த்து நீங்கள் அதை சமைச்சு சாப்பிடாம வெறுமனே குழம்புல வச்சு அந்த மீனை வந்து எடுத்துக்கோங்க. அதிகப்படியாகவும் வேணாம், ஒரு ஒரு அஞ்சாறு மீன் அந்த மாதிரி வந்து எடுத்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு எவ்வளோ போதுமான அளவுன்னு தோணுதோ அந்த அளவுக்கு வந்து எடுத்துக்கோங்க. காணாங்கெழுத்தி மீன்லாம் நல்லா பெருசாகவே இருக்கும். அதெல்லாம் எடுத்துக்கிறது இருந்தால் பெண்கள் முழு மீனே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு குழம்பு மீன் நல்லா முழுசாக இருக்க மீனே வந்து எடுத்துக்கோங்க. ஏன்னா நீங்கள் அதெல்லாம் சாப்பிட்றதுன்றது ரொம்ப ரொம்ப உங்களுடைய உடலுக்கு ஏற்ற மாதிரி உங்களுடைய வெயிட்க்கு ஏற்ற மாதிரி. இப்போ ஒரு ஃபிஃப்டி அந்த மாதிரி இருக்கிறீங்கன்னா, ஃபிஃப்டி கேஜி அந்த மாதிரி இருக்கிறீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு ரெண்டு மீன் வந்து எடுத்துக்கோங்க. இதுவே மோர் தென் ஒரு fifty and above sixty seventy eighty அந்த மாதிரி இருக்கீங்கன்னா ஒரு ஒரு மூணு மீன் அந்த மாதிரின்ற மாதிரி எடுத்துக்கோங்க. ஏன்னா இந்த மாதிரி உங்களுடைய உடல் எடைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மீனை நீங்கள் வந்து எடுத்துக்கும் பொழுது தான் அந்த ஊட்டச்சத்து வந்து உங்களுக்கு உங்களுடைய உடம்பு முழுவதுக்கும் கருப்பைக்கும் எல்லாத்துக்குமே சமமாக வந்து இருக்கிற மாதிரி இருந்துகிட்ருக்கும். ஸோ கண்டிப்பாக உங்களுடைய ஓவலேஷன் முடிஞ்ச இந்த நான் சொல்லியிருந்த நாட்களில் பெண்கள் எடுத்துக்குங்க. அந்த மாதம் உங்களுக்கு கண்டிப்பாக கரு தங்கிரும். இந்த ஐந்து நாட்கள் தொடர்ந்து எடுத்துக்கோங்க. ஒரு நாள் விட்டு ஒரு நாளாக வேணாம், இந்த அஞ்சு நாட்கள் மட்டும் எடுத்துக்கோங்களேன். உங்களுக்கு கண்டிப்பாக சூப்பர் ரிசல்ட் வந்து கிடைக்கும். இந்த ஒரு டிப்பை கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஓகே நண்பர்களே, நான் சொன்ன இந்த தகவலாக இருந்து நிச்சயமாக உங்களுக்கு உதவியாக இருந்திருக்கும். இந்த வீடியோ சம்மந்தமாக என்ன டவுட் இருந்தால் கீழே எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன்.